இதாங்க இந்த Form House. இது kanchipuram மாவட்டம் Uthiramerur தாலுக்காங்க. இந்த Form House frontage தான். நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருதுங்க. நூற்றி இருபது அடி வருது. இதில் பார்த்தீங்கன்னா Chemmaram வந்து ஒரு இருபது மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் ஒரு இருபது மரம் இருக்குது. நல்லா அருமையான சைட்டு. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது அடி வருதுங்க. நூற்றி இருபது அடி. இதில் வந்து போர்வெல் போட்டிருக்கு, ஐநூறு அடி போர்வெல், ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. இதில் வந்து எல்லா செடிகளுக்கும் வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்குதுங்க. இது ஒரு Form House. இது இது மொத்தம் அறுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இது அறுபத்தி ரெண்டு சென்ட்டு Single Owner உங்க. இது இதில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வந்து ஒரு பத்து மரம் இருக்குது. Sathukodi ஒரு பத்து மரம் இருக்குதுங்க. இதில் கொய்யா ஒரு அஞ்சு இருக்குது. தேக்கு மரங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு தேக்கு வந்து ஒரு பத்து மரம் இருக்குது. ஹைப்ரிட் தேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மரம் இருக்குதுங்க. மாங்காய் மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது மரம் இருக்குதுங்க. மாங்காய் மரம் எல்லாம் காய்ப்பு மரம் தான். இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே போகிறோங்க. நம்ம இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. இதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து இருபது அடி அப்படியே மண் கொட்டி உள்ளே கார் உள்ளே போய் நிற்கிற மாதிரி மண் கொட்டி வழி பண்ணியிருக்காங்க. இந்த பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இந்த Chemmaram அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா போர்வெல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், ஃபென்சிங் பண்ணியிருக்குது. இந்த லேண்டை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்குதுங்க. இதெல்லாம் வந்து எலுமிச்சை மரம், Sathukodi மரம், எல்லா மர வகை வகைகளும் இதில் வச்சுருக்காங்க. Chemmaram கூட இருக்குது இதில். நெல்லி மரம், நெல்லி மரம் ஒரு அஞ்சு இருக்குது. அருமையான சைட்டுங்க. சுற்றி ஃபென்சிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்குது. இதெல்லாம் மாமரங்க. இது அல்போன்சா, மல்கோவா, ருமானியா, இதில் எல்லா வகையான மாமரங்கள்லாம் வச்சுருக்குது. ஆனால் இது வந்து காய்ப்பு மரங்க. இது சப்போட்டா பாருங்கள். சப்போட்டா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து மரம் வச்சுருக்கு. சுற்றி வாழை மரம்லாம் கூட இருக்குதுங்க. கற்பூர வாழை, செவ்வாழை. நம்ம சைட்டை சுற்றி கற்பூர வாழைலாம் வச்சுருக்குது. ஷெட்டு போட்டிருக்காங்க கார் நிற்கிறதுக்கு. இதாங்க இந்த மண்பாதை வழியில் போயிட்டு கார் உள்ளே ரீச் ஆகிறதுக்கு வழி பண்ணி வச்சுருக்காங்க. இது அளவு செடிங்க. இது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நெல்லி மரம். எல்லாத்துக்கும் பைப் லைனுங்க. இங்கே பாருங்கள், எல்லா செடிக்கும் எல்லா பைப் லைன் போட்டிருக்கு. இதுதாங்க சைட்டு. இது வந்து உள்ளே வந்து ஒரு வீடு இருக்குதுங்க. வீடு ஷீட்டு போட்ட வீடுங்க. இது மூணு சதத்தில் ஷீட்டு போட்ட வீடு இருக்குது.
இதில் ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி குளிக்கிறதுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டியிருக்காங்க. இது வந்து லெட்டின் பாத்ரூம். இது இது லெட்டின் பாத்ரூமு, மேலே டேங்க் வச்சுருக்கு. இதுதாங்க வீடு. ஒரு ஷீட்டு போட்ட வீடு இருக்குது. அருமையான வீடு இது. கார் ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க கார் நிற்கிறதுக்கு. இதில் வந்து கொய்யா மரம், மாமரம், எல்லா மரங்களும் இருக்குதுங்க. இது வந்து Single Owner, அறுபத்தி ரெண்டு சென்ட்டு. Kanchipuram மாவட்டம் Uthiramerur தாலுக்கா. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு உங்களுக்கு வந்து பத்து கிலோமீட்டர் வருதுங்க. அந்த மெயின் ரோடு ஆர்ச்சி காமிச்சு பாருங்கள். அந்த மெயின் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டர் தான் உங்களுக்கு உட்புறமாக அந்த சைட்டு இருக்குது. இது வந்து ஊரை ஒட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு சைட்டு ஊரை ஒட்டி இருக்குது. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட் வந்து நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இடம் பிடிச்சிருந்தா நேராக ஓனராண்ட போய் பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் பார்த்திங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. இது ஒரு அருமையான Form House லேண்டு. இது இது நாற்பது நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் இடம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஓனராண்ட போய் பேசிக்கலாங்க. நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃபைனல் ரேட்டு. நல்ல அருமையான Form House. நம்ம உத்திரமேரூர் டு எண்டத்தூர் மெயின் ரோட்லேருந்து முந்நூறு மீட்ரு தாங்க உங்களுக்கு சைட்டு. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பத்து கிலோமீட்டர் தான் வரும் சைட்டு. இது அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. எல்லாமே அவங்களே செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அதனால் அருமையான ஃபார்ம் ஹவுஸு மிஸ் பண்ணிடாதுங்க. மொத்தம் அறுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க இது. உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க இதில். நன்றி, வணக்கங்க.